ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய நாள் இனிய நல்லா அமையட்டும். இன்றைக்கி நம்ம நாகப்பட்டினத்தில் உள்ள அபி செல் கார்னர் தான் போயிருந்தோம். இந்த ஷாப் கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னா ஆதர்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்டில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபோன்ஸுமே அவைலபிளாக இருக்குது. Poco, Vivo, Redmi, Realme, iQOO, OnePlus, Samsung, iPhone எல்லா ஃபோன்ஸுமே அவைலபிளாக இருக்குது. பேசிக் கீபேட் ஃபோன்ஸும் இருக்குது. அப்புறம் இங்கே எல்லா மொபைல் ஆக்சசரிஸும் இருக்குது. Bluetooth earbuds and Bluetooth neck band, charger எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அண்ட் ஆல்சோ இங்கே இஎம்ஐ ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் இங்கே மொபைல் சர்வீஸும் இங்கே பண்ணி கொடுக்குறாங்க. மொபைல் சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல பெஸ்ட் ப்ரைஸ்லையும் பண்ணி கொடுப்பாங்க. ஒரு நல்ல பிளேஸும் கூட. இங்கே எல்லா கம்பெனி சிம் கார்ட்ஸும் இருக்குது. அப்புறம் எம்என்பி பண்ணி கொடுக்குறாங்க. சிம் ரீப்ளேஸ்மெண்ட், இ சிம் எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் இங்கே ஆண்ட்ராய்டு மொபைல்ஸ் எதுவும் வாங்குனீங்கன்னா ரெடி கேஷில் உங்களுக்கு ஒயர்டு ஹெட்செட் கிஃப்ட்டாக தராங்க. அப்புறம் உங்களுக்கு டெம்பர் ஒட்டி தராங்க. அப்புறம் பேசிக் பேக் கேஸும் ஃப்ரீயாக கொடுப்பாங்க. அப்படி இல்லை நீங்கள் இஎம்ஐ ஆப்ஷனில் ஏதாவது மொபைல் எடுக்கணும் அப்படின்னா இஎம்ஐ ஆப்ஷனும் இங்கே அவைலபிளாக இருக்குது. இஎம்ஐ ஆப்ஷனில் எடுத்தால் உங்களுக்கு கிஃப்ட்டாக ப்ளூடூத் நெக் பேண்டு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் temper and basic back case இது எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிஃப்ட்டாக கொடுப்பாங்க. நீங்கள் நாகப்பட்டினத்தில் இருக்கீங்க அப்படின்னா இந்த ஷாப்பை கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல பெஸ்ட் ப்ரைஸில் இந்த ஷாப்பில் பண்ணி கொடுப்பாங்க. இது கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னா ஆதர்ஸ் ஹாஸ்பிட்டல் ஆப்போசிட்டில் தான் இருக்குது. இதோட அட்ரஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். Thank you friends.